ஒரு சான்று நாம் பெற வேண்டும். அத்தகைய ஒரு சுகாதார சான்றினை பெற இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருந்து போராடியது நமது பள்ளி. அப்பொழுதுதான் ஐயா அவர்களின் வழிகாட்டுதலுடன், திரு திருநாவுக்கரசர் அவர்களின் வழிகாட்டுதலுடன், ஐயா அவர்களின் முயற்சியினால் சீரிய பணியாக சாத்தியமில்லாததை அசாத்தியமானதை சாத்தியமாக்கி தந்தது. அதை சிறப்பாக எடுக்கதான் இதோ நமது பாராட்டு விழா. இந்த விழாவானது அனைவருக்கும் ஒரு சந்தோஷமான விழா என்றே கூறலாம். ஏனெனில் அன்பிற்கினிய சு ஜீவன் அவர்கள் எம்சி முப்பத்தைந்தாவது வார்டு உறுப்பினர் அவர்கள் நம் பள்ளியின் மீது அவரது கருணை கண் பட்டது என்றே கூறலாம். ஏ என்ற சான்றிதழுக்காக சொத்து வரிக்கான ஒரு கேள்விக்குறி வந்தது. அந்த ஒரு பிரச்சனையை ஐயாவிடம் கொடுத்தவுடன், நாங்கள் கொடுத்து உண்மையிலே ஒரு மாதம் கூட ஆகவில்லை என்றே சொல்லலாம். அதற்கு முன்பே சீரிய பணியில் இறங்கினார். ஐயாவுடன் முயற்சியினால் இந்த வருடம் நம் பள்ளி மாணவர்கள் நம் பள்ளியின் பெயரிலேயே தேர்வு எழுதி நம் பள்ளியின் பெயரிலேயே சான்றிதழ் பெறுவார்கள். இந்த சான்றிதழை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நிமிடமும் உங்களை நினைக்க தோன்றும். எங்களுக்கு மறக்க முடியுமா? இது எந்த காலத்திலும் ஒரு சரித்திரமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் என்பதை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன்.
மாநகராட்சி மன்றத்திலே தமிழ் தாய் வாழ்த்து இதுவரை இவர் போறதுக்கு வரைக்கும் யாரும் அந்த வாழ்த்தை பாடினதே கிடையாது. அன்புக்குரிய சுஜீவன் அவர்கள் அங்கே போன பிறகுதான் கூட்டத்தொடர் தொடங்குது. தமிழ் தாய் வாழ்த்து பாடலேன்னு அதை கோரிக்கை வைத்து அதை செயல்படுத்திய ஒரு நல்ல நோக்கத்தை தான் அவர் செஞ்சுட்டு வர்றார். சுதந்திரம் பெற்று எழுபத்தஞ்சு வருஷம் ஆகுது. அது வரைக்கும் ஒரு அவர் இருக்கிற அந்த டிவிஷனுக்குள்ள ஒரு தெருவுக்கு விளக்கே இல்லை.
மூணு தெருவுக்கு விளக்கே போடல. ஏன்னா அது அவங்க அவங்க இதுக்குள்ளேயே வரலையா? எது அந்த மின்சாரத்துறையினுடைய வாரியத்துக்குள்ள அந்த தெரு வரல, இருட்டாவே இருக்கு. இவருடைய சொந்த செலவுல முயற்சி எடுத்து அந்த அத்தனை தெருவுக்கு விளக்க போட்டு அது அரசு அந்த பணியை செய்யற அளவுக்கு அவர் அந்த விளக்கேற்றி வச்சிருக்கிறார். அதே நேரத்துல இந்த மாணவ செல்வம் தாய்மார்கள் எல்லாம் என்ன நினைப்பாங்க, இந்த மனுஷன் ஒரு மாநகராட்சி மன்ற உறுப்பினரா இருந்து இப்படி பண்றாருன்னா அடுத்து அவர் சட்டமன்ற உறுப்பினரா வரக்கூடாதா என்ற அந்த ஏவலோடு ஆவலோடு அவர்கள் இருக்கிறார்கள். அந்த ஆவல் எங்களுக்கும் இருக்கு.
ஆரிய சமாஜ் பள்ளியின் சார்பில் நடைபெறுகின்ற இந்த பாராட்டு விழா நிகழ்ச்சியின் தலைவர், பள்ளியின் தாளாளர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆரிய சமாஜின் நிர்வாகி திருமதி நிஷி நங்கியா அவர்களே, டிஏவி குழுமத்தின் ஆலோசகர் அண்ணன் விஜயன் அவர்களே, பள்ளியின் தாளாளர் திருமதி கௌரி அவர்களே, முதல்வர் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மனோகரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை பொறுப்பேற்றுள்ள அப்பா வி கே செல்லம் அவர்களே, அருமை தம்பி மாரிமுத்து அவர்களே, அண்ணன் வி எஸ் கருப்பையா அவர்களே, தம்பி எம் டி மனோகரன் அவர்களே, தம்பி வி கே சி கஜேந்திரன் அவர்களே, தம்பி சி டி சிவா அவர்களே, தம்பி வீரமுத்து அவர்களே, தம்பி வழக்கறிஞர் இரா கலைவன் இரா ஏகலைவன் அவர்களே, மாப்பிள்ளை ராஜசேகர் அவர்களே, எனக்கு முன்னால் வாழ்த்துரை வழங்கி அமர்ந்துள்ள இந்த மாமன்றத்தின் இந்த வார்டின் மாமன்ற உறுப்பினர் அருமை தம்பி இளம் சேகுவார் அவர்களே, வாழ்த்துரை வழங்கி சென்றுள்ள மாமன்ற உறுப்பினர் தம்பி ஏ ஆர் ஆர் மலைசாமி அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்துள்ள சுப்பிரமணிய சாமி ஆன்மீக ட்ரஸ்டின் செயலாளர் என் அன்பிற்கினிய தம்பி மு க முனிசிவா அவர்களே, தம்பி வி கே சி திருநாவுக்கரசு அவர்களே, இன்னொரு பேரை சொன்னா வீட்டுக்கு போனால் சோறு கிடைக்காது, பேரை சொல்லாம விட்டா திருமதி கண்ணகி ஜீவன் அவர்களே, சும்மா ஜோக்காக சொன்னா அதுக்காக சோறு போட மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க. வருகை தந்துள்ள மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றியும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன்.